Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே எப்படி சாம்பிராணி பண்ணலாம், அதுவும் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக சாமிக்கு போட்டு கீழே போடுற பூவை வச்சு எப்படி நம்ம வந்து சூப்பராக சாம்பிராணி பண்ணலான்றதான் இந்த வீடியோவில்
வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், சாம்பிராணியை உங்கள் முன்னாடியே நான் பொருத்தி வச்சு காமிக்கிறேன். அதில் எவ்வளோ புகை வருது, வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளே செஞ்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப மனசுக்கும் ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. இது பாருங்கள், நான் பூஜை பண்ணது சாமிக்கு வச்ச பூ மட்டும்தான். எங்களுக்கு வந்து இங்கே மாட்டு செவந்தி தான் கிடைக்கும். அதை மட்டும் தான் காஞ்சதை நான் எடுத்திருக்கேன். நம்ம ஊர் சைடு வந்து மல்லிகைப்பூ, ரோஸ் கிடைக்கும். இன்னமும் வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா காய விட்டுருங்க. இது வந்து நல்லா ஒரு மாதிரி நல்லா காஞ்சு தூளாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூளாக பிரித்து அந்த இதை ஃபுல்லாக காம்பெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தூளாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பூவு. இது கூட நம்ம சேர்க்க போகிறது வந்து பசு நெய், கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ரோஸ் வாட்டர். நீங்கள் வந்து ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்த்துக்கலாம். முக்கியமாக பன்னீர் சேர்த்துக்கோங்க. ரோஸ் வாட்டருக்கு பொதுவாக பன்னீர் சேர்க்குறப்ப இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். ஆனால் என்கிட்ட இப்போதைக்கு பன்னீர் இல்லை. நான் தமிழ்நாடு போயிட்டு திருப்பி வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இந்த பொருளை வச்சு மட்டுமே சாம்பிராணி பண்ணலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை மூணையும் மட்டும் ஒரு தடவை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். ஏன்னா பூ வந்து உடனே நமக்கு வந்து அரைஞ்சிரும். ஆனால் இந்த ஏலக்காவும் அப்படியே ஒரு மாதிரி முழுசு முழுசாக நிற்கும் ஏலக்காய் கிராம்பு. அதனால் இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இதுலேயே ஒரு 3 மெத்தடு இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம தேங்காவோட அந்த மேலே இருக்குள்ள முடி அது வச்சும் பண்ணலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து பூ மட்டும் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நான் கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நிறையா மெத்தடில் வந்துட்டு நம்ம சாம்பிராணி வீட்டிலையே செய்யலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலையும் இல்லை. ஆஃப் அன் ஹவர்லேயே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வேஸ்ட்டாக கீழே போகிற பூவை எடுத்து நம்மளே திருப்பி யூஸ் பண்ணுறப்ப நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள், இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டே இதுலேயே கிராம்பு, கற்பூரம் எல்லாமே வந்து அரைஞ்சிருச்சு. இது கூட இப்போ பூ சேர்த்துக்கலாம். பூ நல்லா மொறு மொறுன்னு இருக்கனால உடனே வந்துட்டு நமக்கு இதாயிரும். தண்ணி சேர்த்துறாதீங்க, அதுக்கு பொதுவாக பன்னீர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரோஸ் வாட்டர் ஃபுல்லாகவே சேர்த்துருவேன். கொஞ்சம் அரைக்கிறப்பயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன்னு நான் பசு நெய் சேர்த்துக்கிறேன். பசு நெய் 2 டேபிள் ஸ்பூனே நமக்கு போதும், அதிகமாகலாம் சேர்க்க வேணாம். பன்னீரும் ரோஸ் வாட்டரும் அதிகமாக சேர்த்து நம்ம அடிக்கணும். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு இஷ்டம் வேணும்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் வாசனைக்காக தான் நம்ம நெய் சேர்க்குறோம்.
நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்துடலாம். அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்துருவேன். எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இருக்கிற ரோஸ் வாட்டர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கீயெல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும். இதோடையே நம்ம வந்து அதை பிடிச்சி பிடிச்சி வச்சிடணும். இல்லாட்டி நமக்கு அதுக்கடுத்து சேஃப் வராது. இது சேஃப் வர்றதுக்கு நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடுற அந்த நிப்பிள் வச்சு கூட பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் கையிலே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது. நம்ம பன்னீரோ ரோஸ் வாட்டரோ சேர்க்குறப்ப தான் இந்த மாதிரி இருக்கும். நம்ம நெய் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஈரப்பதத்தில் இருக்கிறப்பயே நம்ம கையில் வந்துட்டு முக்கோண சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். சேப் வச்சு ஒரே மாதிரி ஷேப்பில் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்லேயே எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செஞ்சிட்டேன். ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. செய்கிறப்பயே வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நெய், ஏலக்காய், கிராம்பு எல்லாமே போட்டதுனால இதோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு 2 நாள் வந்து கண்டிப்பாக இதை வந்து வெயிலில் எடுத்து வச்சு அது நல்லா காய விடணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் வச்சுருந்தேன். 2 நாள் காஞ்ச பிறகு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதை தான் நான் உங்களுக்கு பொருத்தி காமிச்சிருந்தேன். வீட்லேயே இவ்வளோ ஈஸியான மெத்தட்லேயே நம்ம சூப்பராக சாம்பிராணி செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் உங்கள் சப்போர்ட் வேணும். வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி என்ன வீடியோஸ் போடணும்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.